நண்பர்களுக்கு வணக்கம். இந்த கார்த்திகை மார்கழி பட்டத்தில் ஏதாவது கொஞ்சம் செடி நட்டு விடலாம் அப்படின்னு பார்த்தேங்க. ஆனால் பார்த்தது தான் சரி, அதோட மழை எங்கேயுமே போக விட மாட்டேங்குது நம்மளை. மூணு நாளைக்கு அப்புறம் இப்போ தான் கொஞ்சம் மழை ஓஞ்சிருக்கு. இப்போ வந்து மத்தியானம் மூணு மணி. அதான் மாடியில் போய் ஏதாவது பார்க்கலாம், ஏதாவது வேலை செய்யலாம் அப்படின்ட்டு இப்போ இங்கே வந்திருக்கேன் நான். இங்கே பார்த்தீங்கன்னா செவன் டே ரோஸ் எல்லாம் அருமையாக, எவ்வளவு அருமையாக பூத்துருக்கு பாருங்கள். இது அப்படியே டெய்லி பூத்துக்கிட்டே தான் இருக்குது. இது பார்த்தீங்கன்னா சாமந்தி பூ செடி பதியம் நானே வீட்டில் போட்டது. இது மஞ்சள் கலர் தான். இதோட தாய் செடி வந்து நாலு வருஷமாக எங்கள் வீட்டில் இருக்குது. அதனால் அதை எடுத்துட்டு நான் கொஞ்சம் ஒரு அஞ்சாறு இது பதியம் போட்டேன். ஆனால் அதெல்லாம் அழுகி போயிடுச்சு. இது ஒன்று தான் நல்லா வந்தது. மொட்டுக்களும் வைக்க ஆரம்பிச்சிருச்சு பாருங்கள், எவ்வளோ மொட்டுக்கள் இருக்குது இதில். இது வந்து பக்கத்தில் இங்கே பார்த்தீங்கன்னாக்கா இந்த சாமந்தி பூ செடி நான் நர்சரியில் வாங்கினேங்க. பர்பிள் கலர் வாங்கிட்டு மொட்டாக தான் வாங்கிட்டு வந்தேன். அதெல்லாம் பூத்து முடிஞ்சிருச்சு. இங்கே பாருங்கள். இப்போ இதையெல்லாம் கட் பண்ணி விடுவோம். கட் பண்ணி விட்டாக்க கொஞ்சம் தழையும்னு நினைக்கிறேன். இப்போ இந்த சாமந்தி பூ செடியை ஓரளவுக்கு ட்ரிம் பண்ணி விட்டாச்சுங்க. இது வந்து இப்படியே இருந்தோம்னாக்கா மழை கொஞ்சம் குறைவாக இருந்ததுன்னா நல்லா தழைஞ்சு வந்துடும். பர்பிள் கலர் சாமந்தி. பக்கத்துலேயே இங்கே பார்த்தீங்கன்னாக்கா இது மிளகா கன்று நட்டிருக்கேன். இது வந்து பர்பிள் காந்தாரி மிளகா. இது நிறையா விதை போட்டு நான் இங்கே வச்சுருக்கேன் பாருங்கள் விதை. இதையும் எல்லா தொட்டிலையும் இப்போ எடுத்து நடணும். பக்கத்துலேயே விதை போட்டு ஒரு பாவாக்காய் செடியும் முளைச்சி வந்துக்கிட்டு இருக்குது. இங்கேயும் பாருங்கள் சாமந்தி பூ செடி புதுசாக பதியன் போட்டிருக்கேன். இதை எடுத்து பார்ப்போமா வேர் வந்துருச்சான்னு பார்க்கலாம். வேர் வந்துருச்சுன்னா இதை எடுத்து பெரிய தொட்டியில் நாம் நட்டுறலாம். மண்ணோட கொஞ்சம் மண்ணோட சேர்த்து எடுக்கலாம். வேர் வந்துக்கிட்டு இருக்குங்க. இப்போ தான் வேர் வருது. நான் தண்ணி கொண்டு வரல பக்கத்தில் கழுவுறதுக்கு. இங்கே பாருங்கள், வேர் இப்போ தான் வந்துக்கிட்டு இருக்கு. இன்னும் கொஞ்ச நாளைக்கு வேர் வந்த பிறகு இப்படியே மூடி வச்சுருவோம். வேர் பாருங்கள் எவ்வளோ அருமையாக வந்துக்கிட்டு இருக்கு. இன்னும் ஒரு வாரம் கழித்து இதை நாம் வேறு பெரிய தொட்டியில் நட்டு வச்சிடலாம். இந்த வீட்டிலே போட்டது பதியம். இங்கே பார்த்தீங்கன்னா இது செம்பருத்தி பூ செடியோட பதியம். என் பேத்தியோட ஸ்கூலில் சயின்ஸ் ஆக்டிவிட்டீஸ்க்காக இப்படி பதியன் போட்டு கொண்டு வர சொன்னாங்களாம். அதனால் இது இப்போ இதை போட்டு வச்சுருக்கேன். எவ்வளோ அருமையாக தழைஞ்சு வந்திருக்கு பாருங்கள். இந்த பதியன் போடுறதுக்கெல்லாம் இந்த சீசன் தான். அதாவது நவம்பர் டிசம்பரில் போட்டோம் அப்படின்னாக்க பதியன் நல்லா வந்துடும்.
இங்கே பார்த்தீங்கன்னா ஒரு நாலு தக்காளி கன்று இந்த விதை போட்டு பால்கனிலே வச்சுருந்தாங்க வீட்டில். அதனால் வெயில் இல்லாததுனால இது அப்படியே ரொம்ப நெ நீளமாக இப்படி நெட்டாக வளர்ந்துருச்சு பாருங்கள். இந்த ஸ்டெம்மெல்லாம் ரொம்ப டெண்டராக இருக்குது. சரி, இதை மாடியில் க்ரோ பேக்கில் நட்டு வச்சுருவோம் அப்படின்ட்டு பார்த்தாக்க இந்த மழையினால் வர முடியல. இப்போ ஒரு அரை மணி நேரமாக கொஞ்சம் மழை விட்டுருக்கு. வெளிச்சமும் இல்லை, மேகம் எப்படி இருக்குது பாருங்கள், கருமேகமாக. மறுபடியும் இது கொட்டுறதுக்குள்ளே வீட்டுக்கு ஓடி போயிடணும். இப்போ வாங்க இந்த தக்காளி கண்ணை நடுவோம். அக்டோபர் பாதியில் நட்ட தக்காளி கன்றுங்கெல்லாம் எப்படி காய்ச்சிருக்கு பாருங்கள். காய்கள் நிறையா வந்துக்கிட்டு இருக்குது. இங்கெல்லாம் ஃபுல்லாக காயாக இருக்குது பாருங்கள். அதனால் இப்போவும் நம்ம கொஞ்சம் நட்டு விட்டோம்னா தொடர்ந்து நமக்கு தக்காளி கிடைக்கிறதுக்கு வசதியாக இருக்கும். இப்போ இந்த க்ரோ பேகு காலியாக தான் இருக்குது. இந்த க்ரோ பேக்கில் ஒரு ரெண்டு கண்ணை நட்டுக்குவோம். பெரிய கன்று ஒன்று, சின்ன கன்று ஒன்றா நட்டுக்கிட்டோம்னா எது நல்லா வருதோ, இங்கே இருக்குது கன்று, வேரெல்லாம் சிக்கிக்கிட்டு இருக்கு. பிரித்து எடுத்துட்டு காட்டுறேன். இப்போ பிரித்து எடுத்தாச்சு. இந்த தக்காளி மட்டும் இந்த பாருங்கள், ஸ்டெம் மடங்கி இருக்குது. மடங்கி இருக்கிற இடத்துல இருந்துட்டு ஃபுல்லாக வேர் வளர்ந்துருக்கு பாருங்கள். இப்படி தான் செய்யும். தரையில் படுற இடம் பூரா, ஸ்டெம் படுற இடம் பூரா அது நல்லா வேர் பிடிச்சி வளர்ந்து வரும். அதனால தக்காளிக்கு அப்பப்போ நம்ம வேர் மேலே வருதான்னு பார்த்து மண் போட்டுக்கிட்டே இருக்கணும். இதை நட்டாச்சு. தண்ணியெல்லாம் ஊற்ற வேணாம், மண்ணை புழிஞ்சோம்னாலே தண்ணி வரும். அப்படி இருக்குது. இதில் ஒன்று ஒரு தொட்டியில் நட்டுட்டோம். வாங்க அடுத்தது நடலாம். இந்த ரெண்டு செடியவும் இந்த ரெண்டு செடியவும் இதில் நட்டுருவோம். அப்படியே மண்ணை எடுத்த உடனே தண்ணி ஊறுது க்ரோ பேக்லேருந்து. காலையில் வந்து மழையோட மழையாக சில க்ரோ பேக்கில் இருந்த தண்ணியெல்லாம் வடித்து விட்டுட்டு போனோம். இங்கே பாருங்கள், இந்த இதில் இது வந்து ஒரு சொரக்காய் செடி. பன்னெண்டுக்கு பன்னெண்டு க்ரோ பேக்கில் ஒரு செடி தான் வச்சு விட்ருக்கோம். இதெல்லாம் பார்த்தீங்கன்னாக்க கனஜீவாமிர்தம் போட்டு விட்ருக்கோம் பாருங்கள், உரம். இப்போ மண்ணை போட்டு மூடிடுவோம். மண்ணை போட்டு மூடினா தான் அது மக்கி உரமாக போகும். இந்த மாதிரி நல்லா மண்ணை போட்டு மூடி விட்டுருவோம். இந்த கருவாட்டு பொரியில் பூச்சிகள் விழுந்திருக்கிறத அந்த வீடியோவில் என்னால் சரியாக காட்ட முடியல. இப்போ பாருங்கள் எவ்வளவு பூச்சிகள் இந்த பழ ஈக்கள் உள்ளே வந்து கருவாட்டு பொரிக்குள்ளே உக்காந்துருக்குன்னு பார்த்துட்டு, இந்த மாதிரி நம்ம தோட்டத்துக்கு கொடி காய்கறிகளை சேதப்படுத்துகிற பூச்சிகளை இந்த கருவாட்டு பொரியை வச்சு கட்டுப்படுத்தலாம். எவ்வளோ பூச்சிகள் இருக்குது பாருங்கள். பக்கத்துலேயே புடலங்காய் தொங்குது. இங்கே பாருங்கள், இங்கே புடலங்காய், பாட்டிலுக்கு பின்னாடியும் புடலங்காய். அங்கே பாருங்கள் எவ்வளோ புடலங்காயெல்லாம் இருக்குது. இங்கே சேதாரம் அதிகமானதுனால தான் இந்த கருவாட்டு பொரியை நாம் உபயோகப்படுத்தலாம் அப்படின்னு உபயோகப்படுத்துகிறோம். இது கொஞ்சம் சக்ஸஸ்ஃபுல்லாக தான் இருக்குது.
இப்போ இங்கே ஒரு செட்டப் எடுத்து வச்சுருக்கோம் பாருங்கள், பார்த்தாலே தெரியும் உங்களுக்கு எதுக்கு அப்படின்னு. இந்த குளிர்கால பயிர்களுக்கான இந்த விதைகள்லாம் இது வரைக்கும் போடாமல் இருந்தாங்க. போடலான்னு நினைக்கும் பொழுது ம தொடர் மழை ஆகி போயிடுச்சு. இப்போ வரைக்கும் மழை பெஞ்சிட்டு தான் இருக்குது. ராத்திரியெல்லாம் ரொம்ப அதிக மழை பெஞ்சிருக்கு எங்கள் ஊரில். அதனால் இப்படியே விட்டாக்கா நமக்கு பருவம் மாறி போயிடும் அப்படின்ட்டு இதில் வந்து இப்போ விதையை போட்டு நான் முளைக்கிற வரைக்கும் பால்கனியில் வைக்கலாம், அப்புறம் ஓரளவுக்கு செடி வளர்ந்த பிறகு எடுத்து கொண்டு போய் மாடியில் வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ விதை போடுறதுக்கு ஆரம்பிச்சிருக்கிறேங்க. இங்கே பாருங்கள், ஒரு ஆறு விதமான விதை என்கிட்ட இருக்குது. அதை மட்டும் இப்போ போட்டுக்குவோம். இது எல்லாத்துலேயும் மண் நம்ம எடுத்துக்குவோம். தோட்டத்து மண் தான் எடுத்திருக்கேன். இந்த கடைசிலையும் இந்த கடைசிலையும் போட்டுக்கலாம். இப்போ இந்த ஆறு தொட்டிலையும் மண் போட்டிருக்கோம் பாருங்கள். என்னென்ன விதை போட போகிறோம் அப்படிங்கிறத பார்க்கலாம். இது வந்து காலிஃப்ளவர் இங்கே வச்சுக்கலாம். இது கேரட்டு, இது முட்டைக்கோஸ், இதில் முள்ளங்கி விதை போட்டிருக்கோம் பாருங்கள். இதில் நூல்கோல் போட்டுக்கலாம். ம் நூல்கோலும் போட்டாச்சு. இதில் டர்னிப் போடலாங்க. ம் போட்டாச்சு. இங்கே இந்த கார்னரில் முட்டைக்கோஸ். ம் அடுத்து இங்கே கேரட்டு, கேரட் போடலாம். கேரட்டு கேரட்டு விதை ஜீரகம் மாதிரி இருக்கும். போன வருஷம் எங்கள் தோட்டத்தில் கேரட் போட்டு நானே விதையெல்லாம் எடுத்து ஒரு வீடியோ போட்டிருந்தேன். இப்போ கடைசியாக இதில் வந்துட்டு காலிஃப்ளவர் போட்டுக்கலாம். காலிஃப்ளவரும் போட்டாச்சு. இப்போ எல்லா விதையும் போட்டதுக்கப்புறம் இதுக்கு மேலே லேசாக நாம் வந்து இலை மக்கு உரத்தை போடலாம். இங்கே பாருங்கள், இதில் இலை மக்கு உரம் எடுத்துகிட்டு வந்திருக்கேன். அப்போ தான் இந்த விதைகள்லாம் ரொம்ப சின்னதாக இருக்கிறதுனால வெயிட் குறைவாக இருக்கும், அது முளைச்சி வெளியே வர்றதுக்கு. எல்லாத்துலேயுமே இந்த இலை மக்கு உரத்தை போட்டுக்கலாம். போட்டாச்சு. இப்போ விதைகளுக்கு மேலே இலை மக்கு உரத்தை போட்டுட்டோம். எல்லாத்துக்கும் லேசாக தண்ணி தெளிச்சுக்கலாம். இந்த மாதிரி தெளித்தோன்னா போகிறோம். மண் எல்லாமே ஈரமாக தான் இருக்குது.
இப்படி எல்லாத்துக்கும் தண்ணி தெளிச்சுட்டு இதை இந்த பால்கனிலே வச்சிடலாம். முளைச்சி வரட்டும். அதுக்கப்புறம் நாம் எடுத்து தொட்டியில் மாற்றி நடலாம். குளிர்கால பயிர்களுக்கான விதை போட்டதெல்லாம் வளர்ந்து வர்றதுக்குள்ளே நாம் க்ரோ பேக்கெல்லாம் ரெடி பண்ணலாம். இந்த மாதிரி க்ரோ பேக்கில், கீரை பேக்கில் இப்போ வந்து நாம் நூல்கோல், டர்னிப், பீட்ரூட் இதையெல்லாம் நடலாம். இப்போ இந்த முளைச்சிருக்கிற காணாவாலையெல்லாம் அப்படியே பறித்து எடுத்துட்டு இந்த மண்ணை கிளறி விட்டு கிச்சன் வேஸ்ட்டு குப்பையை நேரடியாகவே இதில் போட்டு விட்டோம்னா நமக்கு கன்று வளர்கிறதுக்குள்ளே இருபது இருபது நாளைக்குள்ளே அந்த கிச்சன் வேஸ்ட்டு கம்போஸ்டெல்லாம் அப்படியே மக்கிரும் இதுலேயே. இப்போ உடனடியாக நமக்கு நடுறதுக்கு இந்த க்ரோ பேக்கெல்லாம் ரெடி ஆகிடும். வயலில் உழுகிற மாதிரி இந்த மண்ணெல்லாம் நல்லா கிளறி விட்டுறலாம். இப்போ பாருங்கள், நல்லா இந்த மாதிரி கிளறி விட்டுட்டு இருக்கிற வேரெல்லாம் கொஞ்சம் எடுத்துடலாம். இந்த மாதிரி வேரெல்லாம் எடுத்துட்டு நாம் இந்த காய்கறி கழிவுகளை கொட்டி விட்டுறலாம். கொட்டி விட்டுட்டு இதை இங்கேயே மண்ணை போட்டு மூடி கம்போஸ்ட் ஆக்கிடலாம். இருபது நாளைக்குள்ளே நல்லா மண்ணில் கம்போஸ்ட் ஆயிரும். பாருங்கள், வெங்காயத்தூள், எலுமிச்சம்பழம், கோவக்காய், வெண்டைக்காய் எல்லாம் இருக்குது இதுலேயே. நல்லா கம்போஸ்ட் ஆயிரும். இந்த மாதிரி நல்லா கலந்து விட்ருவோம். தரமான மண் கலவை நமக்கு கிடைக்கும். பக்கத்தில் இருக்கிற செடிங்களுக்கு தண்ணி ஊற்றும் பொழுது இதுலேயும் கொஞ்சம் தண்ணி தெளித்து விட்டோம்னாக்க இதுலேயே இந்த க்ரோ பேக்லேயே சூப்பராக கிச்சன் வேஸ்ட் கம்போஸ்ட் ஆயிரும். அதில் வந்து நாம் செடிகளை நடலாம். குளிர்கால பயிர்களை நடுறதுக்கு தேவையான மண் கலவையை இப்போ தயார் பண்ணி வச்சிடலாம். அப்போ தான் கன்று வளர்ந்த உடனே நாம் நடுறதுக்கு சரியாக இருக்கும். இங்கே பாருங்கள், ஒரு மூணு க்ரோ பேக்கில் நாங்கள் நட்டிருந்த சேப்பங்கிழங்கு அறுவடை பண்ணிட்டோம். இந்த நேற்று தான் அறுவடை பண்ணோம். இந்த சேப்பங்கிழங்கு இருந்த க்ரோ பேக்லேருந்து மண்ணை கொட்டி வச்சுருக்கோம். அதோட கூட இதை என்ரிச் பண்ணுறதுக்காக இங்கே பாருங்கள், இதை எடுத்து வச்சுருக்கோம். இது என்னன்னு பார்த்தீங்கன்னாக்கா, கீழே எங்கள் வீட்டில் வீட்டு தோட்டத்தில் பெரிய பவழமல்லி மரம் இருக்குது. அதுலேருந்து கொட்டுற பூவை பூரா இப்படி நாங்கள் கம்போஸ்ட் பண்ணி வச்சுருக்கோம். இந்த கம்போஸ்ட்டையும் நாம் இதில் அப்படியே கம்ப்ளீட்டாக கொட்டிக்குவோம். இந்த பவழமல்லி பூ கம்போஸ்டில் என்ன இருக்குது அப்படின்னு சொன்னாக்க, பூவுனாலே நமக்கு வந்து பாஸ்பரஸ் சத்து அதிகமாக கிடைக்கும். அதோட கூட ஓரளவுக்கு பொட்டாசியம் சத்தும் இருக்கும். அதனால் இதை நம்ம போட்டுக்கிட்டோம். இப்படி போட்டு நல்லா பரவலாக செஞ்சு வச்சுருவோம்.
அடுத்து இங்கே பார்த்தீங்கன்னாக்கா வேப்பம் புண்ணாக்கு போடுறோம். இந்த பூச்சிகள்லாம் பூஞ்சாலம் இதெல்லாம் வராமல் இருக்கணுன்ட்டு வேப்பம் புண்ணாக்கும் போட்டுட்டோம். அதோடு கூட இங்கே பார்த்தீங்கன்னாக்கா சாம்பல் சாம்பலையும் கொட்டி விடுறோம். இப்போ மழை தூறிக்கிட்டு அதனால் வேக வேகமாக செஞ்சுருவோம். மறுபடியும் மழை வரும்னு சொல்கிறாங்க. ம் இந்த பாருங்கள், சாம்பலையும் போட்டுட்டோம். இப்போ இது எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுட்டு, கம்ப்ளீட்டாக கலந்து விட்டுட்டு நாம் வந்து சாக்கை போட்டு மூடி வச்சிடலாம். மழை பெஞ்சாலும் தண்ணி வந்து ஈரம் படாத மாதிரி சாக்கை போட்டு மூடி வச்சிடலாம். இது அப்படியே நல்லா மக்கிக்கிட்டு இருக்கட்டும். நமக்கு நடுற சமயத்தில் இதை எடுத்து யூஸ் பண்ணிக்குவோம். இதில் போட்டிருக்க சாம்பலில் பொட்டாஷு, கால்சியம், அயன், மெக்னீசியம் எல்லாம் இருக்குது. பாருங்கள், மழையில் நனையாமல் இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக சாக்கெல்லாம் போட்டு மூடி இதை பாதுகாப்பாக வச்சுட்டோம். ஆக இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.